எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு என்னுடைய உள்ளம் கனிந்த இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த 2025 துவங்கும் போதே உங்களுக்கு உங்களுடைய ராசியை நிர்ணயம் தந்த சந்திரன் லாபத்திலே அமர்ந்து துவங்குவது என்பது வருடம் முழுக்க வசந்தம் வீசக்கூடிய அமைப்புகளை மன நிலையில தடுமாற்றம் இல்லாமல் இருந்தால் வருடத்தில ஏற்றம் காண முடியும். என்னதான் இப்போது விரயச்சனியாக இருந்தாலும் கூட சனி பகவான் அவர் நல்லதை செய்யக்கூடிய அமைப்பிற்கு 12ஆம் இடத்திலே சுக்கிரனோடு இணைந்திருக்கிறார். இந்த 12ஆம் இடத்து சுக்கிரன் அப்படி ஒரு சுகத்தை தருவார், லாபத்தை தருவார். ஆகையினாலே இந்த சுகம் லாபத்தை பெற வேண்டும் என்றால் சனி பகவானோடு இணைந்திருக்கக்கூடிய சுக்கிரன் 12ல சிறு சிறு குடும்ப செலவுகள் இருக்கும். அதை எப்படியாவது பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு வர வேண்டும். அடுத்தவரை குறை சொல்லிக் கொண்டிருந்தால் வாழ்க்கையிலே இனி வரக்கூடிய காலங்களிலே ஜென்மச்சனி என்பது மார்ச் மாதம் துவங்கும். அது மட்டுமல்ல, குரு பகவான் 4ஆம் இடத்திற்கு செல்வார். இப்போது உங்களுடைய ராசிநாதனும் உங்களுடைய 10ஆம் இடத்துக்கு அதிபதியான குரு பகவான் 3ஆம் இடத்துல வக்கரம் பெற்றிருக்கிறார். இந்த வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய குரு பகவான் அவருடைய சுப பார்வை என்பது உங்களுடைய 7ஆம் இடத்துல இருக்கிறது. இந்த குருவின் காரணமாக இந்த வருட துவக்கம் முதலேயே கிட்டத்தட்ட இந்த பாதி வருடத்துல குரு மிக அற்புதமாக பலன்களை தருவார். ஜனவரி மாதத்தை பொறுத்தவரை உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய மன நிலையில ஒரு சுபத்துவத்தை தருவார். ஏதோ ஒரு குழப்பம், எது எப்படி நடக்குமோ, ஒரு வருமானம் இருக்குமோ, இருக்கும் வருமானம் போதுமோ என்று எந்த நிலையில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கும் ஒரு கலக்கம் இருக்கும். இப்போது வாழ்க்கை துணை ஏதேனும் உங்களுக்கு ஒரு ஏதேனும் ஒரு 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 விஷயத்தை வாங்கி தர வேண்டும் என்றோ அல்லது ஏதேனும் ஒரு நிர்பந்தங்கள் ஏற்படலாம், அவர்களுக்கு ஒரு செலவு ஏற்படலாம். ஆனால் இந்த ஜனவரி மாதம் முழுக்க சுக்கிரன் 12ஆம் இடத்திலே சனி பகவானோடு இணைந்திருக்கக்கூடிய காலத்திலே செலவுகள் என்றாலும் சுபவிரயமாக மாற்றிக்கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் இந்த சனி சுக்கிரன் இணைவானது, இந்த பார்வை என்பது உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காரணத்தினால் கடன் வகைகள் இவற்றிலே சரியான முறையிலே கட்டி கொண்டிருந்தீர்கள் என்றால் கூடுதலாக ஒரு பணம் குறைந்த வட்டிக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பை இது காட்டுகிறது. ஏனென்றால் கடன் இல்லாமல் இருப்பது சிறப்பு. ரிஸ்க் எடுக்க மாட்டார்கள் மீனராசிக்காரர்கள். மற்ற உற்றார் உறவினர்கள் ஏதேனும் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய விஷயத்திலே கடன் வட்டி இல்லாமல் ஏதேனும் பணம் கிடைக்குமா, பொருள் கிடைக்குமா என்ற யோசனை இப்போது உங்களுக்கு துவங்கும். அதிலே மனதை உருட்டி கொண்டே இருப்பீர்கள். ஆனால் அதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு விரயச்சனி என்பது தடுக்கிறது. மேலும் ராசியில் உள்ள ராகு ஏதோ ஒரு மிகப்பெரிய பொருளை நாம் அடைந்து விடுவோம் என்ற எண்ணத்தை உங்களுக்கு தரும். அந்த எண்ணத்தோடு முயற்சி என்று இருந்தால் மிகப்பெரிய லாபத்தை இந்த மாதத்திலே நீங்கள் பெற முடியும். காரணம், 10ஆம் இடத்திலே சூரியன் இருப்பது அப்படி ஒரு அற்புதம், தன லாபத்தை அள்ளித்தரும். அதிலும் தொழில் விஷயத்திலே உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை எதில் சம்பாதிக்கிறீர்களோ அதிலே உங்களுக்கு அள்ளித்தரும்.
வேலை செய்யக்கூடிய இடத்திலே அல்லது தொழிலோ வேலையோ வியாபாரமோ எதிலும் சரி சற்று கவனத்தோடு கண்ணியத்தோடு இருக்க வேண்டும். செவ்வாய் வக்கரம் நீச்சம் பெற்று 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காரணத்தினால் வரக்கூடிய தன வருவாயிலே கவனமாக இருக்க வேண்டும். கையிருப்பு எப்படி இருக்கும் என்றால் ஏதேனும் ஒரு செலவு, சனியினுடைய பார்வை என்பது இருக்கிறது. இதன் காரணமாக பேச்சிலே தேவையற்ற வார்த்தைகள் வந்து விழும். இதனால் மனக்கலக்கம் உங்களுக்கு அல்ல மற்றவர்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு மிக சாமர்த்தியமாக பேசிவிட்டோம் என்ற எண்ணம் ஏற்படலாம், ஆனால் அது தேவையில்லை. எங்குமே வார்த்தைகளில் கெட்ட வார்த்தையை பயன்படுத்துவதை அறவே தவிர்க்க வேண்டும். வார்த்தைகளில் கடுமையான வார்த்தைகளையும் பேசக்கூடாது. குறிப்பாக உங்களுடைய குழந்தைகளோடு பேசும்போது மிக கவனத்தோடும் கண்ணியத்தோடும் இருக்க வேண்டும். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஏதேனும் சிறு சிறு செலவுகள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. உடல்நலம் சார்ந்த விஷயத்திலே கூடுதல் கவனம் என்பது நிச்சயமாக தேவை. ரத்தம் சார்ந்த நோய்கள், பிளட் பிரஷர் போன்ற விஷயம் இருக்கிறது, சர்க்கரை நோய் இருக்கிறது, டயபெட்டிக்காக இருக்கிறீர்கள் என்றால் உடனடியாக அதற்கான மருத்துவம் தேவை என்றால் உடனடியாக மருத்துவரை நாடி மருத்துவம் செய்து கொள்வது மிக மிக சிறப்பு. அதை விடுத்துவிட்டு ஓவர் the counter போய் கடையில கேட்டு ஏதேனும் ஒன்றை வாங்கி போடுவது என்பது சிறப்பை ஏற்படுத்தாது. மாதத்தினுடைய துவக்கத்திலே ஜனவரி 1, 2025 புத்தாண்டு துவங்கும் போதே சந்திரன் லாபச்சந்திரனாக இருந்து சந்திரமங்கல யோகத்தோடு துவங்குவது. இந்த நாளிலே நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு முழு நாளும் நீங்கள் செலவழிக்கும் போது இந்த நாளில் தொடர்ந்து இனி சரியான நேரத்திலே எழுந்து நம்முடைய வேலைகளை செய்ய வேண்டும் என்று சாத்வீக எண்ணங்களை தரித்துக் கொள்வது என்பது உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து உங்களை நிச்சயமாக வெளியேற்றும். ஆனால் கிரகங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகளை பார்க்கும்போது சில கிரகங்கள், அதாவது 3 கிரகங்கள், ராகு, சூரியன், கேது அசுபர்கள் என்று போற்றப்படக்கூடியவர்கள். இவர்கள் கேந்திரங்களை ஏற்றிருப்பதன் காரணமாக இங்கு நீங்கள் ஒரு கவனத்தை கொள்ள வேண்டும். ஏதோ ஒன்று மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படுவது அல்லது அவர்களை போன்று நாம் வர வேண்டும் என்ற முயற்சி நிச்சயம் தேவை. பொறாமைப்படுவதை விட அந்த நிலைக்கு வர வேண்டும் என்ற முயற்சி எடுக்க வேண்டும். முயற்சி எடுக்காமல் எதற்குமே சற்றும் அசைந்து வளைந்து கொடுக்க மாட்டேன் என்று அன்ஹாப்பி மைண்ட், அதாவது மனதிலே மகிழ்ச்சியற்று மற்றவர்கள் நிலை பார்த்து இருப்பதை வைத்து மிகப்பெரிய சந்தோஷத்தை மனதிலே ஏற்றால் விரயச்சனி காலத்திலே மிகப்பெரிய லாபங்களை நீங்கள் பெற முடியும். அது மட்டுமல்லாமல் குரு, சுக்கிரன், செவ்வாய் இணைந்திருக்கக்கூடிய நிலையில பேர் யோகம் என்ற ஒரு அமைப்பு இந்த ஜனவரி 2025 இருக்கிறது. இதுல உங்களுக்கு நிச்சயமாக குழந்தைகளின் வழியாக ஒரு வெற்றி, அவர்களுக்கு செலவு செய்வதன் மூலமாக அந்த குழந்தைகளின் மூலமாக ஒரு நல்ல செய்தி, உங்களுக்கு ஏதேனும் ஒரு கடன் இருந்தாலும் கூட ஒரு சொத்து வாங்குவதற்கான வாய்ப்பு ஏற்படும். இந்த விரைச்சனி காலத்திலே மீனராசிக்காரர்கள் சொத்து வாங்க வேண்டும் என்றால் இரண்டு நிலை. ஒன்று, ஏதேனும் ஒரு கடன் வாங்கி வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும், அல்லது இல்லை என்றால் பூர்வீக சொத்து ஏதேனும் வந்தால் அது நடக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரை சூரியன் மிக அற்புதமாக உங்களுக்கு பலன் தருவார். 14 ஜனவரிக்கு பின்பாக மகர சூரியனாக மாறி 11 வந்து பரிணமிக்கும் போது சந்தோஷம் பொங்கக்கூடிய அமைப்பு. அதே போல் புதன் 10ஆம் இடத்திலே பயணப்படும் போது, அதாவது புதன் 10ஆம் இடத்திலே ஜனவரி 4 முதல் 24 வரை இருப்பார். இப்போது கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். ஆனாலும் இந்த அலைச்சலுக்கேற்ற ஒரு தன வருவாயை தந்துவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். வியாபாரம் தொழிலும் கூட அப்படித்தான். ஆனால் 24 ஜனவரிக்கு பின்பாக அற்புதமான சந்தோஷம், பொன்பொருள் சேர்க்கைக்கான முயற்சி, வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சி, இவையெல்லாம் வெற்றி தரக்கூடிய நிலையிலே சூரியன் மற்றும் புதன் சிறப்பை தரும். இடைப்பட்டதிலே சூரியன் மற்றும் புதன் இணைந்து இருக்கக்கூடிய நாட்கள் என்றால் 4 ஜனவரி முதல் 14 ஜனவரி வரை 10 நாட்கள் புத ஆதித்ய யோகம் 10ஆம் இடத்துல அமைகிறது. ஆகையினால இந்த நாட்களிலே தொழில் ரீதியாக ஏதேனும் விஷயம், புதிதாக ஒரு தொழிலில் இருக்கிறீர்கள் என்றால் அதில் ஏதேனும் சீர் செய்ய வேண்டுமா என்று பார்த்து செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு 12ல உங்களுடைய ராசிநாதன் குருவினுடைய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தில பயணப்படக்கூடிய ஒரு அற்புதம். ஆகையினால் இப்போது சாத்வீக எண்ணங்களோடு இருப்பது மிகப்பெரிய வெற்றியை தரும். சூரியன் இந்த மாதம் முழுக்க அற்புத பலன்கள் தருவதால் அதிகாலையிலே தினந்தோறும் எழுந்து சூரியனுக்கான சூரிய வணக்கம் செய்வது, சூரிய நமஸ்காரம் செய்வது, அல்லது சூரியன் உதைப்பதற்கு முன்பாக எழுவதே உங்களுக்கு வாழ்க்கையிலே ஏழரை சனி காலத்திலே விரயச்சனியினுடைய பல பிரச்சனைகளிலிருந்து உங்களை வெளியேற்றிவிடும். சூரிய தசையோ சூரிய புக்தியோ நடந்து கொண்டு இருக்கிறது என்றால் சூரிய புக்தி நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். அல்லது சூரியன் இந்த மாதத்திலே உங்களுக்கு ஜனவரி 2025 பல அற்புதங்களை செய்யக்கூடிய காரணத்தினால் காலை தினம்தோறும் காலை அதிகாலையில எழுவது, ஞாயிற்றுக்கிழமைகளை முடிந்தால் ஒருவேளை உணவையாவது தவிர்த்து விரதம் இருந்து கிழக்கு நோக்கி அமர்ந்து சூரியனை செந்தாமரை மலர் வைத்து வேண்டுவது என்பது சாதாரணமாக உங்களுடைய எண்ணங்களை சூரியனுக்காக படைப்பது. அதுவும் அதிகாலை நேரங்களிலே இதை செய்யும் போது சூரியன் உதயமாகும் போது சூரியனை பார்த்து அமர்ந்து செந்தாமரை மலர் வைத்து வழிபாடு செய்வது என்பது மிகப்பெரிய அற்புதத்தை தரும். ஏழரை சனி உபாதைகளிலிருந்து உங்களை வெளியேற்றும். அது மட்டுமல்லாமல் சனி பகவானுக்கு சனிக்கிழமைகளில ஒரு ஏதேனும் ஒரு சனி பகவானுக்காக ஏதேனும் ஒன்று, சனி பகவான் ஏழரை சனியில இருக்கிறோம், அந்த விரயச்சனியில இருக்கிறோம் என்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கும்போது எண்ணம் சீர்படும். உங்களுடைய வழிகளிலே நீங்களே சீர்படுத்தி செல்வதற்கு அந்த நோக்கம் என்பது உருவாகும். அதற்கு ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் இட்டு வழிபாடு செய்வது நிச்சயமான வெற்றியை தரும். அது மட்டுமல்லாமல் உக்ரதெய்வ சன்னிதானங்களிலே பெண்களாக இருந்தீர்கள் மீனராசி என்றால் நிச்சயமாக ராகு கால வேலையிலே செவ்வாய்க்கிழமைகளில் உக்ரதெய்வ சன்னிதானங்கள், அம்மன் சன்னிதானங்கள், காளி கோவில்கள் இருந்தால் சென்று விளக்கேற்றுவது, இல்லை என்றால் இல்லத்திலேயே ராகுகால வேளையிலே ஒரு அம்மன் படத்திற்கு விளக்கேற்றி வழிபாடு செய்வது, உங்களுடைய மனக்குறைகளை சொல்லி அதில் நிவர்த்தி தேடுவது என்பது உங்களுக்கு சிறப்புகளை எல்லாம் ஏற்படுத்தும். ராகு உங்களுடைய ராசியில் இருப்பதனால் யாரும் பேராசை காட்டினால் 2025 ஆசைப்படுங்கள், அத்தனைக்கும் ஆசைப்படலாம், ஆனால் பேராசை மட்டும் கூடாது. அது நிச்சயமாக ஒரு நஷ்டத்தை தந்துவிடும். இரண்டாம் இடத்திலே சனி பகவானுடைய பார்வை இருக்கிறது. ஆகையினால் தேவையற்ற வீண் விரைய செலவுகள், லாட்டரி டிக்கெட் வாங்கினால் அதிர்ஷ்டம் வருமா, இப்படியெல்லாம் பார்த்தால் கோடியில் 2 பேருக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது மீனராசிக்கு. ஆனால் இந்த கோடியில் இருவராக உங்கள் ஜாதகம் அமையுமா என்பது சந்தேகம். ஆகையினாலே பொதுவிலே பேராசைக்கு அடிபணியாதீர்கள். தேவையான பொருளை மட்டும் வீட்டிலே வாங்குவது, தேவையற்ற பொருட்கள் வீட்டிலே இருக்கிறது என்றால் அதை விற்பது, கடன்களை உரிய நேரத்திலே கட்டுவது, வம்பு வழக்கு இருந்தால் அதை சரியான முறையிலே அணுகி அதற்கான தீர்வு காண்பது, இவை 2025 அடிநாதமாக வைத்து செயல்படும் போது வெற்றிக்கான வழி என்பது இருக்கும். மூன்றாம் இடத்திலே குரு வக்கரம் பெற்றிருக்கிறார். ஆகையினாலே சற்று உடல்நல விஷயங்களிலே கவனம். வெளி உணவுகள் தொடர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அதனால் திடீரென்று சிக்கல் வந்தால் தொழில் வியாபாரத்தை கெடுக்கும். ஆகையினாலே வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. சூரியன் நான்காம் இடத்திலே சூரியனுடைய பார்வை, அது மட்டுமல்ல புதன் சூரியன் இணைந்த பார்வை என்பது ஜனவரி 4 முதல் 24 வரை இருக்கும். ஆகையினாலே வீடு வாங்கக்கூடிய முயற்சி, புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சி, தேவை என்றால் வாகனங்களை வாங்குங்கள். இந்த முயற்சி எல்லாம் வெற்றி தருவதற்கு மிகச்சிறந்த அற்புதம் நடக்கக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. செவ்வாய் ஐந்தாம் இடத்திலே, அது வக்ரம் நீச்சம், அதனால் சில அலைச்சல் இருக்கும். குழந்தைகளின் வழியிலும் கூட உங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படலாம். அவர்களுடைய தேர்வு சார்ந்த விஷயங்கள் அல்லது ஏதேனும் ஒரு புதிய பள்ளிக்கூடங்கள் மாற்றுவது, கல்லூரி மாற்றுவது என்று அலைச்சல்கள் இருக்கலாம். ஆனால் அலைச்சலுக்கேற்ற ஒரு வெற்றியை தந்துவிடும். காதல் விஷயத்திலே தேவையற்ற வீண் விரைய பேச்சுக்கள் எல்லாம் இருந்தால் அது சிக்கலை தந்து விடுவதாக இருக்கும். கடன் இருந்தால் அதை சரியான முறையிலே கட்ட வேண்டும். வம்பு வழக்கை சரியான முறையிலே அணுக வேண்டும். நோய்கள் இருந்தால் சரியான மருத்துவரை நாட வேண்டும். கேது இருக்கக்கூடிய அந்த நிலை ஏழாம் இடத்துல. ஆகையினாலே உங்களுடைய வாழ்க்கை துணை சில நிலைகளிலே சுயநலப்போக்கோடு இருக்கலாம். உங்களுக்கு தொடர்ந்து அது தொல்லையாக இருக்கலாம். அதற்காக வேண்டி அவர்களை தவறாக வழிநடத்தி விடக்கூடாது. அவர்களுக்கு நல்லவற்றை சொல்லும் போது வெற்றிக்கான வழி என்பது இருக்கும். அதேபோல் செவ்வாய் உடைய நான்காம் பார்வை என்பது அஷ்டமஸ்தானத்திலே இருக்கிறது. ஆகையினாலே திடீர் அதிர்ஷ்டத்தை நம்பி கைப்பொருளை, குறிப்பாக நிலம் வீடு விற்று ஏதேனும் ஒரு முக்கியமான சிலர் சொன்னார், அவர் மிக நெருங்கிய உறவினர், மிக நெருங்கிய நண்பர், அதனால் அது பொய்யாகாது என்று ஏதேனும் ஒரு பணத்தை கட்டி ஏமாறக்கூடாது. எனக்கு தெரிந்த என்னுடைய நெருங்கிய உறவினர் ஒருவர் 700 கோடி ரூபாய் ஒருவன் தருகிறேன் என்று சொன்னான் என்று வீட்டை அடமானம் வைத்து 1 கோடி ரூபாய் முன்பணம் தந்து ஏமாந்தார்.
அவரால் எங்கும் செல்ல முடியவில்லை. காவல்துறையும் அவர்களுக்கு உதவுவதற்கு வழி இல்லாமல் இவரே செய்து கொண்டார். ஆகையினாலே இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் ஏற்படும் 8ஆம் இடத்திலே. ஆகினால் கவனம். உடல்நல விஷயங்களிலும் கூட தேவையே இல்லாமல் ஏதேனும் தவறான கெட்ட பழக்கங்களில் இருந்தால் இந்த வருடத்திலே உடனடியாக வெளிவர வேண்டும். இவையெல்லாம் நீங்கள் நிச்சயமாக செய்ய வேண்டும். இல்லை என்றால் இந்த ஜனவரி மாதம் 2025 சுக்கிரன் சனி இணைந்து தரக்கூடிய அந்த அள்ளி தரக்கூடிய அற்புதத்தை நீங்கள் பெற தவறிவிடுவீர்கள். அதிகாலையிலே எழுவது, நல்லெண்ணத்தோடு இருப்பது, தொடர்ந்து உழைப்பது, இவை அது மட்டுமல்லாமல் சரியான நேரத்திலே தூக்கம், தேவையான அளவிற்கு தூக்கம், உணவு கட்டுப்பாடு, இவை உங்களுக்கு வெற்றியை தரும். பணம், நிதி விஷயத்திலே கிரகநிலைகள் அனுகூலமாகத்தான் இருக்கிறது. பூர்வீக முதலீடுகளிலிருந்து சிறந்த வருமானத்தை பெறுவதற்கு வாய்ப்பு. அதாவது பூர்வ முதலீடுகள் என்றால் நீங்கள் இதற்கு முன்பு செய்த முதலீடு அல்லது உங்கள் தாய் தந்தையர் செய்த முதலீடுகளிலிருந்து அல்லது மாமனார் மாமியார் அவர்களுடைய வழியிலிருந்து ஏதேனும் பணம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் நிலம் சார்ந்த லாபம் பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆனால் அதை உங்களுடைய கையில வைத்துக் கொள்ள வேண்டும். பேராசையினால் வேறெங்கும் முதலீடு செய்யக்கூடாது. வியாபாரம் தொழில் செய்கிறீர்கள் என்றால் புதிய புதிய போட்டிகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அதில் கவனமாக இல்லை என்றால் அதிலே சற்று தீங்கு விளைவிக்கக்கூடிய அமைப்புகளும் ஏற்படும். போட்டியாளர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். அதேபோல் வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து உங்களை நம்பி உங்களுடன் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு பேச்சிலே இனிமையும் உண்மையான சர்வீஸ், உண்மையான சேவையும் உங்களிடம் சேவை மனப்பான்மையும் உங்களுக்கு தேவை. இந்த மாதம் சக ஊழியர்கள், அதாவது திருமண வயதில் இருப்பவர்கள் சக ஊழியர்களை காதலிப்பதற்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் கவனமாக இருக்க வேண்டும். அதில் சண்டை வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ராசிநாதன் குரு 3இல் வக்கரம். உடல் நலத்திலே கூடுதல் கவனம் தேவை. 14 மே 2025 வரை உங்கள் ராசிநாதன் குரு 3இல் தான் இருப்பார். உடல் சோர்வு, அசதி இருக்கும், சோம்பேறித்தனம் இருக்கலாம். இவற்றை முறியடிப்பதுதான் உங்களுக்கு பரிகாரமாக அமையும். அதேபோல் முடிவுகளிலே சிறு சிறு குழப்பம் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. சனி பகவான் 12ல இருக்கும்போது குழப்பம் இருக்கும். உங்களுடைய பெற்றோர், பெரியோர், உங்களுக்கு மூத்தோர் அவருடைய அறிவுரையை கேட்டு நடப்பது சிறப்பு. உணவு விஷயத்திலே கட்டுப்பாடு தேவை. நீண்ட நெடுநாட்களாக ஏதேனும் கடும் நோய்கள் இருந்தால் உடனடியாக மருத்துவரை பார்த்து ஒரு முறை பரிசோதனை செய்து கொள்வது, சிறு சிறு பிரச்சனைகளிலேயே பிரச்சனையை தீர்த்து கொள்வதற்கு, குணமாவதற்கான வாய்ப்பு இருக்கும். வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருக்க வேண்டும். ஜனவரி 2025 ரோடு ரேஷ் என்பார்கள் அல்லவா, வாகனத்தை வேகமாக ஓட்டுவது. அது மட்டுமல்லாமல் அங்கு ஏதேனும் நீங்களே தவிர்த்து வர வேண்டிய பிரச்சனையை கூட பேச்சின் மூலமாக சாதுரியமாக பேசுகிறேன், நட்பு வட்டாரம் இருக்கிறது, நெருங்கிய வட்டாரம் இருக்கிறது என்று வாய் உதார் என்று சொல்வார்கள் அல்லவா. அதனால் வாகனத்திலே ரோட் ரேஜ், அந்த ரோட் ரேஷ் என்பதோடு ரோட் ரேஜ் என்பது ஏற்பட்டு சண்டையில் முடியக்கூடிய அமைப்பை கிரகநிலைகள் காட்டுகிறது. வழியிலே அது வாகன பயணம், ரயில் பயணமாக இருக்கலாம், விமான பயணமாக இருக்கலாம், உங்களுடைய இருசக்கர வாகனம் அல்லது கார் பயணமாக இருக்கலாம். தேவையில்லாத வாக்குவாதம், தெரியாத மூன்றாம் நபர்களோடு ஈடுபட்டால் சிக்கல் இருப்பதான நிலைகள் இருக்கிறது. ஆகையினாலே தெரியாத மூன்றாம் நபர்களோடு ஏதேனும் பிரச்சனை ஏற்படும் போல் இருந்தால் அங்கிருந்து மான் கராத்தே ஓடி வருவதுதான் சிறப்பு. அத்தகைய சூழ்நிலையை இப்போதே இந்த பதிவை கேட்பவர்கள் முன்கூட்டியே அறிந்து பிரச்சனைகள் ஏற்பட்டால் விலகுவது சிறப்பு. ஐந்தாம் அதிபதி சந்திரன் கல்விக்கான அதிபதியாக இருக்கிறார். அவர் 11 இருந்து மாதம் துவங்குவது மிக சிறப்பு. ஆனால் ஐந்தாம் இடத்திலே செவ்வாய் நீச்சம் வக்ரம் ஆகையினாலே விளையாட்டாக கல்வியை எடுத்துக்கொள்ளாமல் சற்று சீரியஸாக உழைக்கும் போது வெற்றி நிச்சயம். காதலித்து திருமணம் செய்ய விரும்புகிறீர்கள் என்றால் இந்த மாதத்துல உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டுமே தவிர காதலிலே கூடுதல் கவனம் என்பது கூடாது. அதேபோல் உங்களுடைய மனைவி அல்லது தாயார் அல்லது உங்கள் வீட்டிலே உள்ள பெண்களுக்கான உடல்நிலையில சற்று கூடுதல் கவனம் என்பது நிச்சயமாக தேவை. மாதத்தின் ஆரம்பம் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை என்பது சிறப்பாகவே அமையும். ஒருவரை ஒருவர் நன்றாக புரிந்து வைத்துக் கொண்டு செயல்படுவீர்கள். ஆனால் பண நெருக்கடி போன்ற விஷயங்கள் வரும்போது ஒருவரை ஒருவர் குறை சொல்லக்கூடிய நேரம் ஏற்படும், விவாதங்கள் ஏற்படும். அவற்றை தவிர்த்தால் புத்தாண்டு இந்த மாதம் முழுக்க இனிமையாக இருக்கும். குடும்ப விஷயங்களிலே குறிப்பாக கணவன் மனைவி, குழந்தைகள், உங்களுடைய பெற்றோரிடம் குடும்பத்திலே கோபப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. தேவையற்ற பேச்சு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இதை கட்டுப்படுத்தினாலே மிகப்பெரிய பரிகாரமாக அமையும். ஜனவரி மாதத்திலே சில நாட்களில் புதிய விஷயங்களை துவங்குவது, நீண்ட நெடுந்தூர பயணங்களை செய்வது, குறிப்பாக இரவு நேர பயணங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டியது. அந்த நாட்கள் என்றால் சந்திராஷ்டம தினங்கள் என்றால் ஜனவரி 21, 22, 23. சந்திராஷ்டமம் துவங்கக்கூடிய நேரம் என்றால் ஜனவரி 21 2025 காலை 10:03 AM முதல் 23 ஜனவரி 2025 இரவு 10:32 PM வரை சந்திராஷ்டமம். ஆகையினால் இந்த நேரத்தில் இந்த நாட்களில் கவனமாக இருக்க வேண்டும். பொதுவாகவே கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டிய நாட்கள் என்றால் ஜனவரி 3, 4, 5, 12, 13, 21, 22, 23 மற்றும் 31 ஆகிய நாட்களில் கூடுதல் கவனத்தோடு இருப்பது அனுகூல பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம். எனது அன்பு நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு வந்து அங்கு தரக்கூடிய அற்புதம் வாழ்நாளில் நீங்கள் பெற முடியாத ஒரு அற்புதமாக இருக்கும். இப்போது தவறிவிட்டால் அது மீண்டும் பல ஆண்டுகளுக்கு அல்ல வாழ்க்கையில் கிடைக்குமா என்ற நிலையிலே அப்படி ஒரு அற்புத யோகம் என்பது அமைகிறது. அதற்கான பதிவுகளை கணித்து பதிந்து கொண்டிருக்கின்றேன். விரைவிலே அதை நீங்கள் கேட்கலாம். எனது அன்பு நேயர்களை, மீனராசி அன்பர்களை, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மீன ராசியில இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவியுங்கள். நன்றி.